அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எந்த மாதிரி முறைப்படி சித்திரகுப்தர் வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, நம்முடைய தெரிந்தும் தெரியாமல் பாவங்கள்லாம் செஞ்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் பாவ கணக்குலேருந்து புண்ணிய கணக்கு மாறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். இதெல்லாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன் வரும் இல்லையா, அதுலேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள், யாருமே வந்து தவற விடாதீங்க. அதில் சொல்லியிருக்கிறபடி முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் விருப்பப்படுவோம். மேலும் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நகை வந்து சேரவே சேராது. அதாவது காசு வந்து தேவையான அளவு வச்சுருப்பாங்க, ஆனால் ஒரு நகை வாங்கலாம் அப்படிங்கும்போது அதுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். அதையும் மீறி ஒரு சிலர் வந்துட்டு நகை வாங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக அது வந்து அடகு கடைக்கு போயிடும். நம்ம வாங்கி ஒரு கொஞ்ச நாள் கூட போட்டு அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத நிலைமை வந்து ஏற்படும். எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை மீட்டு கொண்டு வந்தோம்னாலும் திரும்பவும் ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு அடகு கடைக்கு போயிடும். இந்த மாதிரி பணமும் சேர்றதில்ல, நகையும் சேர்றதில்ல, சேர்ந்தாலும் தங்கறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்கிற இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள உங்கள் வீட்டில் வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும். அடகு கடையில் நீங்கள் நகை வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அதையும் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே மீட்டிருப்பீங்க. மென்மேலும் பல மடங்கு தங்க வெள்ளி ஆபரண நகைகள் வந்து உங்கள் வீட்டில் சேர்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை தான் நான் சொல்ல போகிறேன். யாருமே வந்து தவற விடாதீங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் வந்து பெரும்பாலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அசைவம் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அப்படி செஞ்சிருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ ஊரில் இருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே அங்கிருந்தும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாளை தவற விட்டோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம ஒரு வருஷம் வந்து காத்திருக்கணும். அதனால எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எத்தனை வேலை இருந்தாலும் ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இதை செஞ்சிருங்க. கண்டிப்பாக வந்து பண வரவுலையும் தங்க நகை சேர்வதிலையும் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். நிறைய பேர் செஞ்சு உடனடியாகவே பலனடைஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் நேரில் பார்த்த பிறகுதான் இந்த பரிகாரத்தையே உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு செய்யறதுக்கு முன்னாடி இப்போ பௌ சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டு பூஜை அறையெல்லாம் தூய்மைப்படுத்தி படத்தையெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டுக்கோங்க.
பூக்கள் வந்து வச்சுருங்க. பௌர்ணமி அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்லேயேவாது குலதெய்வ படம் வச்சுருந்தீங்கன்னா அது முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு இயன்ற நிவேதனம், சர்க்கரை பொங்கலோ கேசரியோ இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியாதுங்கிறவங்க கூட கண்ணாடி ஒன்று வச்சு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த கண்ணாடி வழியே நம்முடைய குலதெய்வம் வந்து காட்சி அளிப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளேயே வந்து நான் சொன்ன இந்த தெய்வங்களை எல்லாம் வேண்டிக்கோங்க. பௌர்ணமி அப்படின்னாவே இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்யறது நல்ல பலன்களை வந்து தரும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நமக்கு நேரம் காலம் அப்படின்ட்டு நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. இந்த நேரம் அந்த நேரம்ன்ட்டு. அப்படி வந்து ராகு காலம் யமகண்டம் இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துறது நல்லது. மற்றபடி சில ஓரை நேரம்லாம் சொல்லுவேன் இல்லையா, அது மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. சித்ரா பௌர்ணமி நாள் முழுமையுமே பயன்படுத்திக்கோங்க. ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. கேலண்டரில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த டைம் வந்து போட்டிருக்கோம், அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ காலையிலேயே வந்து பசும்பால் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பசும்பால் வந்து இப்போ வீட்டில் கொண்டு வந்து ஊற்றுறாங்களே அந்த மாதிரி பாலாக இருந்தாலும் சரி, இல்லை பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இது நீங்கள் காஃபி போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு சின்ன கப்பில் தனியாக பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மறக்காமல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. காய்ச்சாத பாலை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன வெள்ளை நிற துணி வந்து சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெள்ளை நிற துணி தான் பயன்படுத்தணும். ஏன்னா சந்திர பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை நிறம் தான். அதனால் நீங்கள் அதை வந்து சின்ன அளவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துணியை அந்த பால் எடுத்து வச்சோம் இல்லையா, காய்ச்சாத பசும்பால், அதில் வந்துட்டு நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு நிமிடம் வந்து ஊற வச்சுருங்க. இப்படி ஊறின பிறகு நல்லா அதை புழிஞ்சிட்டு நிழல்லையே வந்துட்டு நீங்கள் உலர விடுங்க. இது அப்படியே உலர்ந்துட்டே இருக்கட்டும். இந்த வேலையை வந்து நீங்கள் காலையிலேயே பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு உலர்ந்துட்டு இருக்கும். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் இந்த துணி காஞ்ச பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மூன்று ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக மூணே மூணு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது மூன்று கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு மொட்டுக்களெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து நல்ல கிராம்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு பயன்படுத்தியிருக்கோம். நம்ம சேனல்லே இது குறித்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் இதை மூணையுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறது பண வரவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சில பரிகாரத்துக்கு அஞ்சு ரூபாய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். இங்கே நீங்கள் அவ்வளோ எடுத்துக்க வேணாம், ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பயன்படுத்துங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எந்த காசு வேணால் பயன்படுத்தலாம். ஏன்னா உங்களுக்கு ஒன் ருபி அப்படிங்கிறது அந்த நாட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததுன்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரூபாய் நாணயம் தான். இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிது துளசி இலை வந்து தேவைப்படுது.
அது வந்து நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் செடி இல்லை அப்படிங்கும்போது வேறு எங்கேயாவது இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் அதை பறித்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் கழுவணுன்ட்டு அவசியம் இல்லை. மேலே இருக்கிற டஸ்ட்டையெல்லாம் ஒரு துணியை வச்சு தொடச்சிங்க அப்படின்னாவே போதும். அதனால் வந்து பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் ஈரம் இல்லாமல் இருக்கணும் இந்த பரிகாரத்துக்கு நம்ம செய்யும்போது. அதனால தான் வந்து கழுவு வேண்டான்னு சொன்னேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த துளசி இலையை அது கூட வச்சுருங்க. இது கூட ஒரே ஒரு குண்டுமணி அளவு தங்கமாவது வைக்கணும். இப்போ ஏதாவது நம்மக்கிட்ட உடஞ்சி போன மூக்குத்தி, திருகாணி, கம்மல்னுடைய அந்த ட்ராப்ஸ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் வைக்கணும். கண்டிப்பாக வந்து வைக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படிங்கிறவங்க இந்த காசு வைக்கிறதோட உங்களுடைய பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். தங்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி குண்டுமணி தங்கம் வீட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இனிமேல் நான் சொல்கிறதையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வெள்ளி ஒரு சின்ன அளவாவது நம்ம வைக்கிறது நல்லது. ஒரு மோதிரமோ இல்லை கம்மலோ இல்லை கொலுசுகளோட முத்துக்களோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு வைக்கணும். ஏன்னா நமக்கு தங்கம் வெள்ளி ஆபரணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து வைக்கிறோம். இந்த மாதிரி தங்கம் வெள்ளி பொருட்கள் இல்லைங்கிறவங்க காசு வைக்கிறீங்க இல்லையா, அதே போதும். ஏன்னா இப்போ காசு உங்களுக்கு சேர்ந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நகை வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாகும். அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. பணத்தை வச்சிங்கன்னா கூட போதும். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை நல்லா ஒரு வெள்ளை நிற நூலால் டைட்டாக மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மாலை வேளையில், அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வீங்க இல்லையா, அப்போ இங்கே இந்த மூட்டையை வந்து நீங்கள் வச்சுட்டு எங்களுக்கு வற்றாத செல்வம் பெருகணும், தங்கம் வெள்ளி ஆபரணம் சேரணுன்ட்டு முழு முதற் கடவுளான விநாயகரையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் சந்திர பகவானையும் எல்லாரையும் வந்து ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் நிலவோட வெளிச்சம் எங்கே நல்லா தெரியுமோ, அது உங்களுடைய வாசலாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், கொல்லைப்புறமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அங்கே வந்துட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏதாவது ஒரு விரிப்பையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதை நல்லா விரித்து விட்டுட்டு அது மேலே நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த முடிச்சியை வந்து நீங்கள் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து நிலவையே பார்த்துட்ருங்க. நீங்கள் வந்து கண்களை மூடி உட்கார வேண்டாம், அந்த நிலவையே வந்து பார்த்துட்ருங்க. இந்த பத்து நிமிடம் இந்த நிலவின் ஒளியானது நல்லா நம்ம மேலே வந்து இறங்கும். நல்ல நேர்மறை ஆற்றல்களை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் இந்த கையில் முடிச்சு வச்சுருக்கோம் பாருங்க, இந்த முடிச்சியிலையும் வந்து அந்த சந்திரனுடைய ஒளி வந்து விழும். பத்து நிமிடம் கழித்து நீங்கள் இதை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு எங்களுக்கு வந்து நிறைய செல்வம் சேரணும்னு வேண்டிட்டு பத்திரமா இதை எங்கேயாவது வந்து வைக்கிறீங்க. அது பீரோவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்ஸாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் பௌர்ணமி வரைக்கும் இது அப்படியே இந்த முடிச்சு வந்து இருக்கட்டும். அது வரைக்கும் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அடுத்த மாதம் பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த முடிச்சியை எடுத்து ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற தங்கம் வெள்ளி பொருட்கள் அந்த காசு இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு மற்றதையெல்லாம் வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அடுத்து இந்த துணியை வந்து நீங்கள் பத்திரமா வந்துட்டு அலசி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது பரிகாரம் செய்யும்போது நீங்கள் இதே துணியை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மற்ற பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு நகையும் சேரும் பணமும் சேரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.